சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற.
இன்றைய பஜனைக்கு வந்த பக்தருடைய அனைவருக்கும் முத்தையாவுடைய ரேவடி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுகவரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை எல்லா வல்ல இறைவன் ஐயன் ஐயப்பன் பொற்பாத தரிசனம் காண செல்லும் நமது தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு கன்னிசாமிகள் மற்றும் அனைத்து ஐயப்பமார்கள் சார்பாகவும் நாளை திருமண நாள் காணும் எனது மகனும் மருமகனுமாகிய சந்தோஷ்குமார் காயத்ரி தேவி அவர்கள் சார்பாகவும் இந்த பஜனை அன்னதான கட்டளையை ஏற்றி நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளாசியோட பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி குழந்தைகள் நல்ல கல்வி செல் கல்வி பெற்று சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டுகளும் அவர்கள் அவர் குடும்பத்தால் நீடூழி வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சாமியே, ஓம் சாமியே, சாமியே, ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதானந்த ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தர் ஐயன் ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா.
ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி வீது ஓங்கு விருஞ்சன்னலோடு கையிலோகல பூங்களை போதில் பொறிவன்று கண்படுப்பது எங்காதே புக்கிருந்து சீர்த்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீலோரியன் பாவாய்.
சாமிக்கு
ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீலோரியன் பாவாய். வான்முகில் வளாத பெய்க மழைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசெய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றம் மேல்மல்கு மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளாசியோடு பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் நீடு வாழ வேண்டும் என்றும் எல்லா வல்ல இறைவன் என்றும் எந்த வகையிலும் அவர் மறவாத வரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் மறவாது இருக்க வேண்டும். சுவாமியே சரணமையப்பா. பாக்கியம் என்று நாலு மூடி ஒன்று ரெண்டு நாலு நாலு ஒரு படம் ஒரு நிமிஷம் படம் போதும், கட் பண்ணிடு
அப்படியே கட் பண்ணி
கட் பண்ணிடு. சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரிகர சுவாமி ஐயப்ப சாமியே சரணமையப்பா. சாமி கண்டிப்பாக மாலை.
ஸ்வீட் இங்க.